வேற மாதிரி போங்க, தாறு மாதிரி தக்காளி சோறுனா டப்பா அருணா, நீ இவ்வளவு தூரம் யோசிப்பியா? நான் பரவாயில்ல, நீ யாச்சும் கண்டுபிடிச்சிய இந்த சாச்சனா ஒரு கேம் ஆடிட்டு இருக்க ஆண்களை வச்சு அப்படிங்கிறத நீ ஒருத்தன் தான் கண்டுபிடிச்சிருக்க. ஏன்னா முக்கால்வாசி பேர் கண்டுபிடிக்காம சாச்சனா பொண்ணு நம்ம கிட்ட எல்லாம் நல்லா பழகிட்டு இருக்குன்னு சொல்லி எல்லார்ட்டையும் பயங்கரமா தங்கச்சி தங்கச்சின்னு பழகி அந்த பொண்ணுக்கான கிராஃபை இவனை ஏத்தி விட்டுட்டு இருக்கான். ஆனா டப்பா அருண் மட்டும் நேத்து நைட்டு தெளிவா கண்டுபிடிச்சிட்டான், சாச்சனா செமையா ஒரு கேம் ஆடுறா, நம்ம எல்லாரையும் வச்சு ஒரு கேம் ஆடுறா, நம்ம கிட்ட எல்லார்ட்டையுமே அண்ணன் என்னன்னு சொல்லி ஒரு கேம் ஆடி நம்ம எதாவது யாரையா பத்தி தப்பா சொன்னா அந்த டாபிக் இங்க உட்காந்து கேட்டுட்டு அவங்க கிட்ட போய் உங்க ஷேர் பண்ணி அங்க ஒரு ஸ்கோர் பண்றா. மொத்தத்துல சாச்சனா கிட்ட கொஞ்சம் பார்த்து இருக்கணும்னு சொல்லிட்டு அருண் தெளிவா ஒரு இதை கண்டுபிடிச்சி விஜய் விஷால்ட்ட உட்காந்து சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா வீட்டுக்குள்ள நமக்கு தெரிஞ்ச விஷயம், இப்ப ரெண்டு ஆண்கள்ட்ட பக்கா உட்காந்து பழகிட்டு இருக்கான்னா விஜய் விஷாலும் முத்துக்குமரன் தான். பட் ராணுவ கிட்ட ஒரு மாதிரி பழகுறா, அது ராணுவுக்கு கைத்தட்டல் வந்துச்சுன்னு சொல்லி பழகுறான்னா என்னன்னு தெரியல. ஆனா நான் நோட் பண்ண வரத்துக்கு முத்துக்குமரன் விஜய் விஷால் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒட்டிக்கிட்டு அண்ணன் அண்ணன் சொல்லி சுத்திக்கிட்டே இருக்கா. அது எதுக்கு நமக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஸ்கோரிங்ல இருக்காங்க. முக்கியமா நம்ம முத்துக்குமரன் நல்ல ஸ்கோரிங்ல இருக்கான். முத்துக்குமரன் ஒட்டிக்கிட்டு இருந்தா அந்த ஸ்கோரிங்ல நம்மளும் ஏறி மேல போயிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணி பண்ணிட்டு இருக்கா. இந்த விஷயத்தை அருண் கண்டுபிடிச்சான். நேற்று நைட்டு விஜய் விஷால்ட்ட ஓப்பனா சொல்லிட்டான், விஷாலே நீ சாச்சனா கிட்ட பார்த்து இருக்கணும், எனக்கு அவகிட்ட ஏதோ சில சேஞ்சஸ் தெரியுது, அவ அண்ணா அண்ணன் ஒட்டிக்கிட்டு நம்ம கிட்ட வந்து இருக்கிறது, நம்ம பேசுறதெல்லாம் கேட்டு கேட்டு அங்கங்க போய் சொல்லிக்கிட்டு இருக்கா, இது சரியில்லை. அது மட்டும் இல்லாம ஒரு டிஃப்ரெண்டான கேம் ஆடுறா, நம்மளை வச்சு அவ கடைசியில கேம் ஆடிடுவா, பார்த்து இருந்துக்கோ மச்சான்னு சொல்லிட்டு விஷால்ட்ட சொல்லும்போது விஷாலுக்கு ஃபர்ஸ்ட் புரியல, என்ன சொல்றடா நீ என்ன சொல்றன்னு கேட்கும்போது, இல்ல மச்சான் அவ நம்ம கிட்ட வந்து உட்கார்ந்து பேசுறாள், நம்ம பேசாம நிறைய விஷயங்களை எடுத்துக்கிறா, ஆனா நிறைய விஷயங்களை எடுக்காம ஒரு ஆட்டிடியூட் காட்டுறா. அது மட்டும் இல்லாம நம்ம யாருக்கா ஏதோ ஒண்ணு பண்றோம்னா அதை பார்த்துக்கிட்டு அதை வச்சு நம்ம கிட்ட ஒரு ஆட்டிடியூட் காட்டி நம்ம கிட்ட ஒரு டாக்கை போட்டு நம்மளை வச்சு ஒரு கேம் ஆட ட்ரை பண்றா, அது சரியில்லை மச்சான், நம்மள அவ முடிச்சு விட்டுருவா, நம்ம கொஞ்சம் பார்த்து இருக்கணும், அவ கிட்ட கொஞ்சம் கிளியரா தான் இருக்கணும். இதே முத்து மாதிரி ஆள் கிட்ட கூட டைரக்டா அடிச்சிடறான், ஆனா சாச்சனா கிட்ட போய் அப்படி அடிக்க முடியல மச்சான், ஏன்னா அந்த பொண்ணு நம்ம ஏதாவது ஒண்ணு பேசினாலே அப்படி இல்லைன்னா அப்படி இல்லைன்னான்னு சொல்லிட்டு அண்ணா அண்ணான்னு சொல்லி வந்து ஒட்டிக்கிறா. சோ நம்மளால பேச முடியல. சோ அந்த ஒரு டாபிக் வச்சு நம்மள அடிக்க ட்ரை பண்றா மச்சான், கொஞ்சம் தெளிவா இருந்துக்கோன்னு சொல்லிட்டு பக்காவா சொல்லிட்டான். அருண் தெளிவா கண்டுபிடிச்சான், பரவாயில்ல டப்பா இதாச்சும் கண்டுபிடிச்சு. ஆனா விஜய் விஷாலுக்கு இப்பவும் புரியல. விஜய் விஷால் சொல்றேன் என்னன்னா, இல்ல மச்சான் அப்படி பண்றேன்னு புரியுது, ஆனா நான் க்ளோஸ்ல வச்சுக்கல மச்சான், நான் கொஞ்சம் தள்ளி தான் வச்சிருக்கேன், நான் இப்போ வரைக்கும் இவ்வளவு தள்ளி வச்சுட்டு அவ ஏதாவது தப்பு பண்ணா கூட திட்டு தான் செய்யறேன். சோ எனக்கு தெரிஞ்சு நான் அவளை அவ்வளவு சீக்கிரத்துல ஈஸியா விட்டுற மாட்டேன் மச்சான், நான் பார்த்துப்பேன்னு சொல்லும்போது திரும்ப ஒரு பாயிண்ட் தெளிவா சொல்றான். நேத்து இந்த டாஸ்க் நடந்துச்சுல, அதான் நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நம்ம முத்துக்குமரனுக்கான பொம்மை வந்து விஜய் விஷால்ட்ட இருந்திருக்கும். அப்ப விஜய் விஷால் வைக்க மாட்டேன்னு நிப்பான். அப்போ முத்துக்குமரன் என்ன பண்ணுவான், இரு மச்சான் உன் பொம்மையை நான் எடுத்து தரேன், என் பொம்மையை நீ வை மச்சான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ள வந்து பொம்மையை தேடிட்டு இருப்பாங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போது சாச்சனா என்ன பண்ணுவா தெரியுமா, வந்து முத்துக்குமரன் பொம்மையை கொடு, முத்துக்குமரன் பொம்மையை கொடு, அண்ணா பொம்மையை வை பொம்மையை வைன்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் பொம்மையை வைக்க வைக்கிறதுக்கு விஜய் விஷாலை போட்டு ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருப்பா. அப்ப விஷால் அந்த இடத்துல கடுப்பாரு, சும்மா இருமா, சும்மா இந்த விளையாட்டுலாம் விளையாடாத தேவையில்லாம, சரி அது ஒரு டாஸ்க்ல நீ இப்படி தேவையில்லாம பண்ணாத, நீ தூரப்பா அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுருவான். விரட்டி விட்ட பிறகு கூட அந்த பொண்ணு போக மாட்டா. அந்த பொண்ணு போகாம இங்க அங்க நின்று சொரிஞ்சுக்கிட்டே இருப்பா, குடுனா குடுனா குடுனான்னு புடுங்க ட்ரை பண்ணிட்டே இருப்பா. அப்ப கடைசியில மஞ்சரி வந்து விஷாலுக்கான பொம்மையை வச்சோன்னே அதுக்கப்புறம் கூட விஷால் யோசிச்சுக்கிட்டே இருப்பான், பொம்மை வைக்கணுமா பொம்மை வைக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு சாச்சனா என்ன பண்ணுவா தெரியுமா, கையை பிடிச்சி பொம்மை வைக்க வச்சிருவா. வைக்க வச்சோன்னே என்ன பண்ணுவான் தெரியுமா, ஏ டாஸ்க்ல இப்படி பண்ணாத சரியா, டாஸ்க் வேற நம்ம தனியா பேசுற வேற, சோ கொஞ்சம் பார்த்து இருந்துங்கன்னு சொல்லி அந்த இடத்துல கொஞ்சம் திட்டுறமா திட்டிடும். திட்டின பிறகு அந்த பொண்ணு விஷால் பக்கத்திலே போல.
நல்லா நோட் பண்ணி தெரியும், நேற்று நைட்டு பெருசா விஷால் பக்கத்திலே போல, ஃபுல்லா முத்துக்குமரன் பக்கத்திலே இருந்துட்டான். முத்துக்குமரனை மட்டும் ஒட்டி இருந்துட்டு முத்துக்குமரனும் சாச்சனா ஒரு கேம் ஆடுறாங்க. இப்ப நேத்துக்கான மூணாவது டாஸ்க் இருந்துச்சுல, மூணாவது ரவுண்டு நினைச்சல, மூணாவது ரவுண்ட்ல எல்லாம் கவனிச்சுன்னா முத்துக்குமரன் ஒரு 2 பொம்மை எடுத்துட்டு அவனுக்கான பொம்மை எடுத்து சாச்சனாட்ட கொடுத்துட்டு சாச்சனாக்கான பொம்மை அவன் எடுத்துட்டு ஓடுறான். அது அழகா தெரிஞ்சு கேமராமேன் கரெக்டா ஃபோக்கஸ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி சாச்சனா ஒரு கேம் ஆடுறா. யார் முத்துக்கான கிராஃப் தான் டவுன் ஆகுது. ஆனா முத்துக்கு அது தெரிய மாட்டேங்குது. ஆனா இவனு கண்டுபிடிச்சான், அருண் கண்டுபிடிச்சான். அருண் கண்டுபிடிச்சு தெளிவா சொல்லிட்டான், இப்படி ஒண்ணு பண்றான் மச்சான் சரியில்லை, நம்ம பார்த்து இருந்துக்கணும்னு சொல்லி அவன் தெளிவா கண்டுபிடிச்சான். விஜய் விஷால்னு சொல்லிட்டான். அப்புறம் இதுக்கப்புறம் நான் பார்த்துருக்கேன் மச்சான்னு சொல்லிட்டு இதுல பக்கத்துல சிவா இருந்துட்டு ஆமாமா அது அப்படிதான், ஆமாமா நானும் கவனிச்சேன், நானும் நீ தலையாட்டிட்டே இருப்பியா, என்ன தலையாட்டி போமியா, 24 சிங்கி அடிச்சுட்டே இருக்கே, இந்த வீட்டுக்கு எதுக்குனே வந்த செட்டு மாதிரி வந்துட்டியா என்ன, ஏதாவது பாட்டு போட்டிக்கு போக வேண்டியது இங்க ஒரு வந்துட்டாரு நினைக்கிறேன். இங்க போட்டு அவனா கொட்டை அடிச்சுட்டு பாட்டு பாடின்னு எவனா ஏதாவது சொன்னா அதுக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு ஆமா ஆமான்னு சொல்லிட்டே சுத்துறாரு தவிர இவர்கிட்ட இருந்து கண்டென்ட்டே வர மாட்டேங்குது. இதுல அருண் தெளிவா கண்டுபிடிச்சான். அருண் இன்னொரு டாபிக் சொல்றான். நேத்து மத்தியானம் போல பவித்ரா வந்து காலையில இருந்து சாப்பிடலன்னு சொல்லிட்டு மத்தியானம் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, கொஞ்சம் தயிர் கிடையுமான்னு கேட்பாங்க. கொஞ்சம் தயிர் எனக்கு கொடுங்க, தயிர்ல சீனி போட்டு சாப்பிட்டுருப்பான்னு நினைக்கிறேன், ஏதோ கேட்டிருப்பாங்க. அப்ப கேட்டோம் நான் கொடுக்குறேன் வாங்க நீங்க சாப்பிடலன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பான். அதை சாச்சனா அப்படி நடந்து போகும் பார்த்துட்டே போவான். பார்த்துட்டு போயிட்டு என்ன பண்ணுவா தெரியுமா, அப்படியே பார்த்துட்டு போயிட்டு அப்படியே ரிட்டன் நடந்து வந்து அருண் கிட்ட வந்து எனக்கும் தயிர் கிடைக்குமா, நானும் சாப்பிடல, நானும் காலையில இருந்து தயிர் எடுத்துக்கல, என்னோட தயிர் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் போட்டு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு மாதிரி நக்கலா கேட்பா. அப்ப அந்த இடத்துல அருண் வந்து உனக்கு தானமா, சரிம்மா ஒன்றும் பிரச்சனைமா கொடுக்குறமான்னு சொல்லி சொல்லும்போது, இல்ல இப்ப வேணாம் நான் கேட்குமா கொடுங்க சரியா, இப்ப என்னோட பால் இருக்குல்ல, நான் காலையில இருந்து பால் குடிக்கல, காலையில இருந்து மத்தியானம் அந்த பால்லாம் சேர்த்து எனக்கு கொடுங்க, சேர்த்து கொடுத்து அந்த ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன் நான் அப்புறமா எடுத்து குடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கலா பேசியிருப்பா. இதை அவன் நோட் பண்ணிட்டான் அருண். இவ என்கிட்டே நக்கலா பேசுறா, ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காட்டுறா, இது சரியில்லை, எனக்கு அவகிட்ட ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கா, நான் அவகிட்ட பேச விரும்பல, நான் தான் பேசல, அவ இருந்து பேசினாலும் நான் தள்ளி வந்துகிட்டு இருக்கேன், உன்கிட்ட ரொம்ப ஜோனுக்குள்ள வர மச்சான், நீ பார்த்து இருந்துக்கோன்னு சொல்லிட்டு விஜய் விஷாலுக்கும் ஒரு வார்னிங்கை கொடுத்து ரெண்டு பேரும் இப்ப கொஞ்சம் தெளிவா இருக்காங்க. வரப்போற நாட்கள்ல எனக்கு தெரிஞ்சு முத்து மட்டும்தான் சாச்சன் அவன் நம்பி நம்பி அவனுக்கான கிராஃப் அவன் டவுன் பண்ணிருப்பான்னு எனக்கு தோணுது. நான் இப்போ ஒன்று சொல்றேன் ப்ரோ, என்ன ப்ரோ முத்துக்கு இவ்வளவு நாள் சப்போர்ட் பண்ணீங்க இப்போ எப்படி பேசுறீங்க? சிம்பிள் ப்ரோ, முத்துக்கு பயங்கர சப்போர்ட் இப்போ கொடுக்க நான் ரெடி தான். ஆனா அவன் கரெக்டா கேம் ஆடணும். கரெக்டா கேம் ஆடலன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நேற்று அவனுக்கான கேம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள ஸ்லிப் ஆச்சு. ஆனா அவன் தப்பிச்சுட்டான். இன்னைக்கு அந்த கேம் எப்படி இருக்குமோ நமக்கு தெரியல. திரும்ப சொல்றேன், இந்த ஒரு 52 நாட்களை விட்டுருங்க, கடைசி 52 நாட்கள் அப்படியே விட்டுட்டு இதுக்கப்புறம் இருக்க போற ஒரு 3-4 வாரங்கள் மட்டும்தான். இந்த 3-4 வாரங்கள் கொடுக்க போற டாஸ்க்ல இவனை எப்படி இண்டிவிஜுவலா பிளே பண்றானோ, எப்படி தனியா அந்த கேமை தட்டி எடுக்கிறானோ அப்படிங்கிறது மட்டும்தான் மேட்ரு. அந்த கேம் மட்டும்தான் அவங்களுக்கான ஓட்டுக்களை மாத்தும், மக்கள் மத்தியில சப்போர்ட்டை மாத்தும். இப்ப போன வாரம் வரத்துக்கு மஞ்சரி போட்டு கிழிச்சிங்க, திங்கக்கிழமை வரத்துக்கு மஞ்சரி நீங்க திட்டுனீங்க, ஞாபகம் இருக்கா? திங்கக்கிழமை வரத்துக்கு மஞ்சரி போட்டு அந்த திட்டு திட்டுனீங்க. அன்சிதாவை பெருசா நீங்க பாராட்டவே இல்லை. ஆனா நேத்து அந்த ஒரு டாஸ்க்ல மஞ்சரியும் பேரை மாத்திட்டாங்க, அன்சிதா ஓட்டுகளை எடுத்துட்டாங்க. பயங்கர சேஞ்சஸ்ங்க, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, பயங்கர சேஞ்சஸ். இதுதான் சொல்றேன், இந்த இண்டிவிஜுவல் டாஸ்க், அந்த பிசிக்கல் டாஸ்க், இது எல்லாமே இவங்க தனியாக ஆடும்போது இவங்களுக்கான பவர், இவங்களுக்கான ஒரு இன்புட்டை வந்து காட்டும். அந்த விஷயங்கள் மட்டும்தான் மக்களை ஓட்டு போட வைக்கும். வரப்போற 3 வாரங்கள் எப்படி வேணா மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யார் மார்க் பண்றா, யார் கிண்டல் பண்றா, யார் யாரை பத்தி ரொம்ப கேவலமா பேசுறா, எல்லா விஷயங்களும் வெளியே வரும். எல்லா விஷயங்களும் வெளியே வெயிட் பண்ணி பாருங்க. ஆனா இப்பவுமே சாச்சனா மேட்டர் விட்டுருங்களா, சாச்சனா மேட்டர் கூட ஓகே. ஆனா இப்பவுமே நேற்று நைட் என்னால ஒரு சீன் பார்க்க முடிஞ்சுச்சு. நம்ம ஆனந்தி இருக்காங்களே, ஆனந்தி, பவித்ரா, அப்புறம் அன்சிதா எல்லாம் பொம்மை வைக்கல, 3 மணி தான் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க 3 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது இப்பவுமே ஆண்களை கரிச்சு கொட்டிட்டு இருக்காங்க நம்ம ஆனந்தி. எதுக்குன்னே தெரியல. இந்த கேவலமான புத்தி உங்களை விட்டு போகாத. நான் 24 யாரையா பத்தி ஏதாவது சொல்லிட்டே இருக்கணுமா? உங்களுக்கு அப்படி என்ன ஈகோ? ஆண்களை பார்த்தா உங்களுக்கு என்ன ஈகோ? கிளம்பிட வேண்டியதானே கேங்க வீட்டை விட்டு. ஆண்களை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி ஈகோவா இருக்குங்கன்னு வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு கேட்கிறேன். சும்மா அந்த பவித்ராக்கு ஏறிட்டீங்க. ஒரு மாதிரி பவித்ரா ஒரு இது பண்ணிட்டு ஆண்களே மோசம், ஆண்கள்லாம் ஒரு குரூப் குரூப் ஆடுறாங்க, ஒரு மாதிரி ரொம்ப கேவலமா ஆடுறாங்க. கேட்டா அந்த வீட்டுல என்ன பிரச்சனை தட்டி கேட்போம்னு சொல்றாங்க. என்ன பிரச்சனை தட்டி கேட்டாங்க? என்ன பிரச்சனைங்க தட்டி கேட்டாங்க? இப்ப தர்சிகா வந்து சிவகுமாரை பார்த்து உப்பு போட்டு சாப்பிடுறேன்னு கேட்டாங்க. அந்த டாபிக் யாரா போய் சிவகுமார்ட்ட பேசுனாங்களா? சிவகுமாரை சமாதானப்படுத்துறாங்களா? எதுவுமே பண்ணல. அப்போ நியாயப்படி வந்து தர்சிகா வந்து ஆண்கள் மொத்தமா பார்த்து நீங்க எல்லாருமே உங்க சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறீங்களான்னு சொல்லிட்டு தர்சிகா கேட்டிருக்கணும். அப்பதான் இவங்களுக்கு ரசனை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நம்ம பவித்ரா பேசுறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம ஆனந்தி என்ன சொல்றாங்க? ஆமா, வீட்டுக்குள்ள நம்ம முத்துக்குமரன் ஒருத்தர் இருக்காரு, அவன் என்ன சொல்லுவான், ஏதாவது பிரச்சனை நடந்தா அது குறுக்க போய் நான் பேசுவேன், எனக்கான ரைட்ஸ்ன்னு சொல்றான்ல. அந்த சிவகுமாரை வந்து வந்த ரெண்டாவது வாரத்துல நினைக்கிறேன் ஒரு டாஸ்க்ல தோத்துருப்பாருன்னு சொல்லிட்டு தீபக் திட்டிருப்பாரு, பயங்கரமா திட்டிருக்காரு. அதுக்கு இப்போ வரைக்கும் சிவகுமார் ஃபீல் பண்றாரு. அந்த விஷயத்தெல்லாம் போய் கேட்க வேண்டியதுதானே, ஏன் முத்துக்குமரன் கேட்கல, அப்ப எங்க போனாங்க முத்துக்குமரன் சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. அப்ப நான் கேட்கிறேன், நீங்க எங்க போனீங்க? இந்த வீட்டுக்குள்ள நீங்க எங்க போனீங்க? வீட்டுக்குள்ள நீங்க இருக்கீங்களா? ஆணி புடிங்கிட்டு இருந்தீங்களா? கேக்குறேன், ஆணி புடிங்கிட்டு இருந்தீங்களா? ஒரு இலவு புண்ணாக்கி இவங்களும் கேட்க மாட்டாங்க. இவங்களும் எங்கேயுமே கேட்டதில்லை. ஏன் சிவகுமார் ஃபீல் பண்றான்னு சொல்றீங்க, தர்சிகா உப்பு கொடுத்துறான்னு சொல்றீங்க, தர்சிகிட்ட போய் கேட்க வேண்டியதுதானே, ஏன் இப்படி சொன்னேன்னு கேட்க வக்கு இல்ல, கேட்க முடியல, தைரியம் இல்ல. சிவகுமார்ட்ட போய் பேசுனீங்களா? அவ தெரியாம பேசிட்டா, அவர் பைத்தியம் சொன்னீங்களா? சொல்லல. அப்புறம் என்ன ஆண்களை மட்டும் குத்திக்கிட்டே இருக்கீங்க? 24 அந்த பவித்ராக்கும் ஆனந்திக்கும் ஆண்களை குத்தலான்னு தூக்கம் வர நண்பர்களே. நைட் ஆனா ஒரு 2-3 ஆண்களை பிடிச்சு போட்டு கேவலமா இழிவா பேசலாம்னா அவங்க 2 பேருக்கும் தூக்கமே வராது. அதுதான் உங்களுக்கான ஒரு மருந்து, நைட்டு தூங்குறதுக்கு அதுதான் உங்களுக்கான ஒரு மருந்து. இப்படி கேவலமா இருக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு தாட்ஸோட இருந்தீங்கன்னா எனக்கு தெரியல இது எங்கிட்டு போய் முடியும்னு எனக்கு தெரியல. ஆனா இருக்கிறதுல ரொம்ப ஒஸ்டான கண்டஸ்டன் நான் அந்த வீட்டுல இப்ப அதிகபட்சமா பாக்குறது இந்த பவித்ரா, ஆனந்தி, மஞ்சரியும் வர வர அதிகமா பொய் சொல்றாங்க. டாஸ்க் நல்லா ஆடுறாங்க, ஆனா பொய்கள் அதிகமா இருக்கு. மொத்தத்தை அந்த ஒரு 3-4 பேர் மட்டும் ரொம்ப கேவலமா ஆடுறாங்க, ரொம்ப ஒஸ்டா இருக்கு. இது என்னோட கருத்து. உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஆண்களை பேசுறதை விட்டு உங்களுக்கான கேம் அறுத்து கிழிங்க, அப்பதான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. இப்படி அறுத்து கிழிச்சிட்டே இருந்தீங்கன்னா மக்கள் வெளியே தூக்கி போட்டுருவாங்க. இந்த வாரம் வெளியே வர வேண்டியிருக்கும் நான் நினைக்கிறேன். ஆனந்திக்கு ஓட்டுகள் ஒன்றும் வந்த மாதிரி தெரியல. இந்த வாரம் கண்டிப்பா பாயசம் தான். வெளியே வந்தோடனே பாருங்க மக்கள் எப்படி சப்போர்ட் கொடுக்குறாங்க. நமக்கு மட்டும் தான் அந்த கேவலமான எண்ணங்கள் இருக்கு போல, இந்த ஆண்களை மட்டம் தட்டுறது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும், கண்டிப்பா புரியணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சாச்சனா, முத்து, மஞ்சரி இவங்க கேம் அழிச்சிட்டு இருக்கான்னு என்னோட கருத்து. உங்களோட கருத்தை சொல்லுங்க.